வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை அரசின் அதிரடி நடவடிக்கை. யாழ் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ரஷ்யாவில் கீழே விழுந்து வெடித்து சிதறிய உலங்கு வானூர்தி பயணித்த அனைவரும் பலி. இனி விரிவான செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்து நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு மக்களுக்கு பயன் தருவதாகவே அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு சர்வதேச நாணய நிதியத்தின் பாதீடு என்று எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. ஊழல் மோசடிக்கான பிணைமுறி மோசடிக்கு அடிக்குறிப்பு எழுதியவர்களே இந்த விமர்சனங்களை முன்வைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஊழல் மோசடிக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்துள்ளதால் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய உற்பத்திகளை அதிகரித்து மக்களுக்கு நிவாரணம் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதற்கமைய அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பொருளாதார முகாமைத்துவதற்கான நடவடிக்கைகள் சிறந்த முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் அரச முறை கடன்கள் மீள செலுத்தப்படும் என்றும் வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு அரசு பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாநகர சபையின் முயற்சியினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாண பிரதான பேருந்து நிலையத்திலிருந்து மருத்துவக் கல்லூரி நிலையம் வரை அரசு பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் நீண்ட நாள் போக்குவரத்து பிரச்சினையை தீர்க்கும் நோக்கில் இச்சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆரம்ப நிகழ்வில் மருத்துவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் மாநகர சபை உறுப்பினர்கள் பங்கேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவில் உலங்கு வானூர்தி ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ரஷ்யாவின் டெகஸ்டான் நகரில் இராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை ஒன்று உள்ளது. இந்த தொழிற்சாலையில் பணியாற்ற மூத்த அதிகாரிகள் உட்பட ஐந்து விபத்துக்குள்ளான குறித்த உலங்கு வானூர்தியில் டெகஸ்டான் நகரில் உள்ள அசிசு என்ற கிராமத்திற்கு இந்த நிலையில் கடற்கரை அருகே உள்ள நிலப்பரப்பில் உலங்கு வானூர்தி தரையிறங்க முற்பட்டுள்ளது. இதன்போது கட்டுப்பாட்டை இழந்த உலங்கு வானூர்தி இரண்டு துண்டாகி கடல் அருகே உள்ள நிலப்பரப்பில் வீழ்ந்துள்ளது. இதையடுத்து உலங்கு வானூர்தி தீப்பற்றி எரிந்து வெடித்து சிதறி அதில் இருந்த ஐந்து பேரும் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.